சிறகடிக்க ஆசை நியூ ப்ரமோ ரொம்பவே வந்து கோவமாக இருக்காங்க விஜயா. ஏன்னா மீனாவும் ரோகிணியும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த கோவத்தில் இருக்காங்க. எதுக்காக அவங்க பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, என்ன பேசிகிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்ட்டு எல்லா விஷயங்களையும் யோசித்து கோவமாக இருக்காங்க. ரோகிணி வராங்க. வந்ததுமே ரோகிணி இங்கே வா, உங்ககிட்ட பேசணுன்றாங்க. சொல்லுங்க ஆண்டி, என்ன விஷயன்றாங்க. எங்கே போயிட்டு வர, யாரை பார்த்துட்டு வர அப்படின்றத சொல்லிட்டு, என்ன ஆண்டி பின்ன கேட்கறதுக்கு பதிலாக சொல்லு, எங்கே போயிட்டு வந்து யாரை பார்த்துட்டு வந்தான்ட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான கிளைண்ட்டை ஒருத்தரை பார்த்துட்டு வந்தேன்றாங்க. பொய் சொல்லாத, கிளைண்ட்டை மட்டும்தான் பார்த்துட்டு வந்தியா, வேறு ஒரு யாரையும் பார்த்துட்டு வரல, இந்த அளவுக்கு பொய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னுவாங்க. ஆண்டி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலன்றாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு புரியலையா, இங்கே பார், நீ பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. நீ பண்ணுறதும் சரியில்லை, நீ பேசுகிறதுமே சரியில்லைன்றாங்க. நீ யார் பார்த்துட்டு வந்தன்றதை ஒழுங்காக சொல்லு, அதை விட்டுட்டு போய் மறைச்சிட்டு இருக்க என்கிட்டே அப்படின்ட்டு ரோகிணி கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.